ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது அரசியல் சாரம். இந்திய நீதித்துறையின் வரலாற்றில் சில நீதிபதிகளின் டிரான்ஸ்பர்கள் பொதுவெளியில் பெரும் விவாதத்தையும் சந்தேகங்களையும் எழுப்புவது உண்டு. தற்போது மத்திய பிரதேச உயர் நீதிமன்ற நீதிபதி அதுல் ஸ்ரீதரன் அவர்களின் டிரான்ஸ்பர் அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான கேள்வியை எழுப்பியுள்ளது. ஒரே நீதிபதிக்கு குறுகிய காலத்தில் மூன்றாவது டிரான்ஸ்பர் வழங்குவது, அதுவும் மத்திய அரசின் வேண்டுகோளின் பேரில் முந்தைய முடிவை மாற்றியமைப்பது, நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் செயல்பாட்டில் எழும் அரசியல் தலையீட்டை குறித்த கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் நீதிபதியின் நேர்மைக்கும் அரசாங்கத்தை கேள்வி கேட்கும் அவரின் துணிச்சலுக்கும் வழங்கப்பட்ட தண்டனை உணர்வா, இம்ப்ரெஷன் ஆஃப் பனிஷ்மெண்ட், பொதுமக்களுக்கு ஏற்படுத்துவதாக சட்ட ஆர்வலர்கள் கருதுகின்றனர். இந்த விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மை முற்றிலுமாக காணாமல் போனது நீதித்துறை மீதான பொது நம்பிக்கையை சிதைக்கக்கூடும் என சட்ட அறிஞர்கள் எச்சரிக்கின்றனர். நீதிபதி அதுல் ஸ்ரீதர் அவர்களின் டிரான்ஸ்பர் கொலீஜியம் எடுத்த இறுதி முடிவுதான் சர்ச்சையின் மையப்புள்ளியாக உள்ளது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உச்சநீதிமன்ற கொலீஜியம் ஸ்ரீதரனை மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் இருந்து சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற பரிந்துரைத்தது. எனினும் அக்டோபர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்றம் வெளியிட்ட அறிக்கையில் மத்திய அரசின் கோரிக்கையின் பேரில் மறுபரிசீலனை செய்த பின்னர் கொலீஜியம் தனது முடிவை மாற்றியதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த மாற்றத்தின்படி அவர் சத்தீஸ்கருக்கு பதிலாக அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். கொலிஜியத்தின் முடிவை அரசின் வேண்டுகோள் அடிப்படையில் மாற்றியது நீதிபதிகள் மாறுதலில் அரசின் அதிகாரம் தலையிடுகிறதா என்ற மிக முக்கிய கேள்வியை எழுப்புகிறது. நீதித்துறையின் செயல்பாட்டு தன்னாட்சிக்கு இது ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக அமையும் என்றும் சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நீதிபதி அதுல் ஸ்ரீதரனின் டிரான்ஸ்பர் விவகாரத்தில் கொலீஜியத்தின் செயல்பாடு முற்றிலும் வெளிப்படையற்ற தன்மையுடன் உள்ளது என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மத்திய அரசு ஏன் மறுபரிசீலனை செய்ய கோரியது? அரசாங்கத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள கொலீஜியத்தை தூண்டியது எது? கொலீஜிய கூட்டத்தில் என்னென்ன விவாதங்கள் நடந்தன? ஏன் முந்தைய முடிவு மாற்றப்பட்டது? இந்த எந்த கேள்விகளுக்கும் அக்டோபர் பதினான்கு அறிக்கையில் எந்த காரணமும் வெளியிடப்படவில்லை. இந்த மௌனம் மிகவும் கவலை அளிக்கிறது. இதுபோன்ற முக்கியமான விஷயங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது நீதித்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை அசைக்கும். நீதிபதிகள் நியமனம் மற்றும் டிரான்ஸ்பர் போன்ற மிக முக்கியமான நிர்வாக செயல்பாடுகளில் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மை பின்பற்றப்பட வேண்டும் என்று சட்ட நிபுணர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதுல் ஸ்ரீதரனின் டிரான்ஸ்பர் மூலம் அவருக்கு கிடைக்கவிருந்த தொழில்முறை வளர்ச்சி, சீனியாரிட்டி பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன.
சத்தீஸ்கர் உயர் நீதிமன்றத்துக்கு அவர் மாற்றப்பட்டிருந்தால் அவர் அங்கு இரண்டாவது மூத்த நீதிபதியாக பதவியேற்றிருப்பார். இது அவரை எதிர்காலத்தில் சத்தீஸ்கர் உயர் நீதிமன்றத்தின் கொலிஜியத்தில் இடம்பெறவும் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்படவும் வாய்ப்பிருந்திருக்கும். ஆனால் அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதன் மூலம் அவர் அங்கு ஏழாவது மூத்த நீதிபதியாகவே இருப்பார். இந்த குறிப்பிடத்தக்க பதவி இறக்கம் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒரு தண்டனையாக வழங்கப்பட்டதோ என்ற வலுவான உணர்வை ஏற்படுத்துகிறது. நீதிபதியின் துணிச்சலான தீர்ப்புகளுக்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதா என்ற சந்தேகம் வலுக்கிறது. நீதிபதிகள் டிரான்ஸ்பரில் மத்திய அரசின் தலையீடு சட்டத்திற்கு முற்றிலும் முரணானது என சட்ட ஆர்வலர்கள் கருதுகின்றனர். இரண்டாவது மற்றும் மூன்றாவது நீதிபதிகள் வழக்குகள் வழங்கிய தீர்ப்புகள் நீதிபதிகள் டிரான்ஸ்பர் பொது நலனுக்காகவும் மற்றும் நீதித்துறை நிறுவனத்தை பாதுகாப்பதற்காகவும் தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகின்றன. மத்திய அரசின் விருப்பம் அல்லது வசதிக்காக மாறுதல்கள் செய்யப்படக்கூடாது. ஆனால் மத்திய அரசின் கோரிக்கையை ஏற்று கொலிஜியம் முடிவை மாற்றியது. அரசியலமைப்பின் அடிப்படையான இந்த விதிக்கு முற்றிலும் புறமானது. இந்த நடைமுறை மீறல் கொலீஜியத்தின் நோக்கம் மற்றும் அதன் சுதந்திரம் குறித்து தவறான சமிக்ஞையை அனுப்புகிறது. நீதிபதி அதுல் ஸ்ரீதரன் ஒரு துணிச்சலான, உறுதியான மற்றும் அரசாங்கத்தை கேள்வி கேட்க தயங்காத நீதிபதி என்ற நற்பெயரை பெற்றவர் ஆவார். அவரது பணியிடை மாற்றம் சர்ச்சையை கிளப்புவதற்கு அவரது தீர்ப்புகளே முக்கிய காரணமாக இருக்கலாம் என சட்ட செயல்பாட்டாளர்கள் கருதுகின்றனர். ஜம்மு காஷ்மீர் லடாக் உயர் நீதிமன்றத்தில் அவர் வழங்கிய பல தீர்ப்புகளில் பொது பாதுகாப்பு சட்டத்தின் பப்ளிக் சேஃப்டி ஆக்ட் கீழ் பிறப்பிக்கப்பட்ட பல தடுப்பு காவல் உத்தரவுகளை அவர் தள்ளுபடி செய்தார். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவோருக்கு சாதகமாக தீர்ப்புகளை அவர் வழங்கிய போது அப்போதைய யூனியன் பிரதேச நிர்வாகத்துடன் அவருக்கு முரண்பாடுகள் இருந்திருக்கலாம். மத்திய பிரதேச உயர் நீதிமன்றத்தில் ஆளும் கட்சியின் செல்வாக்கு மிக்க தலைவருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிட்ட ஒரு அமர்வில் அவர் அங்கம் வகித்தார். இந்த துணிச்சலான முடிவுகள் யாவும் அவர் அரசாங்கத்தின் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணிக்கும் சுதந்திரமான நீதிபதி என்பதை பறைசாற்றுகின்றன. மூன்று முறை இடம்பெயர்வு. நீதிபதி அதுல் ஸ்ரீதரன் தனது தொழில் வாழ்க்கையில் மூன்றாவது முறையாக மாற்றப்படுவது தண்டனை உணர்வை வலுப்படுத்துகிறது. முதல் மாறுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் தனது சொந்த வேண்டுகோளின் பேரில் மத்திய பிரதேசத்திலிருந்து ஜம்மு காஷ்மீர் லடாக் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டார். இது அவர் மகளின் தொழில்முறை வசதிக்காக எடுக்கப்பட்டது. இரண்டாவது பணியிடை மாற்றம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜம்மு காஷ்மீரிலிருந்து அவர் மீண்டும் மத்திய பிரதேச உயர் நீதிமன்றத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்.
மூன்றாவது பணியிடை மாற்றம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்திய அரசின் கோரிக்கையின் பேரில் சத்தீஸ்கரிலிருந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த தொடர்ச்சியான மாறுதல்கள் ஒரு நீதிபதி நிர்வாக ஸ்திரத்தன்மையை பாதிப்பதுடன் அவரது குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில்முறை திட்டமிடல்களை சீர்குலைக்கிறது. நீதித்துறை பொறுப்பு மற்றும் சீர்திருத்தங்களுக்கான பிரச்சாரம் எழுப்பும் குரல். சட்ட மற்றும் சமூக செயல்பாட்டாளர்களின் கூட்டமைப்பான நீதித்துறை பொறுப்பு மற்றும் சீர்திருத்தங்களுக்கான பிரச்சாரம் Campaign for Judicial Accountability and Reform இந்த விவகாரத்தில் தனது தீவிரமான கவலையை பதிவு செய்துள்ளது. பிரசாந்த் பூஷன் போன்ற முன்னணி வழக்கறிஞர்கள் மற்றும் அஞ்சலி பரத்வாஜ் போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள் கொண்ட இந்த குழு உடனடியாக நீதிபதி ஸ்ரீதரனை அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றும் முடிவை திரும்ப பெற வேண்டும் என்று கொலீஜியத்தை கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் இந்த மாறுதலுக்கு கொலீஜியம் மக்களுக்கு தெளிவான காரணங்களை வெளியிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நீதித்துறை நம்பகத்தன்மை மீதான அச்சுறுத்தல். கொலீஜியம் தனது முந்தைய முடிவை மத்திய அரசின் கோரிக்கையின் பேரில் திரும்ப பெறுவது நீதித்துறையின் மீதான பொது நம்பிக்கையை சிதைக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் மற்றும் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் போன்ற சட்ட ரீதியான அமைப்புகளின் நியமனங்களில் வெளி வெளிப்படைத்தன்மை உறுதி செய்ய உச்சநீதிமன்றம் தலையிட்ட வரலாறு உண்டு. ஆனால் அதே உச்சநீதிமன்றத்தின் கொலீஜியம் தனது சொந்த நியமன நடைமுறைகளில் இவ்வளவு வெளிப்படையற்ற தன்மையை பின்பற்றுவது முரண்பாடாக உள்ளது. நீதிபதிகள் மாறுதலில் எழும் இந்த வெளிப்படையற்ற நடைமுறை உச்சநீதிமன்றத்தின் நம்பகத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று விமர்சகர்கள் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். நீதிபதிகள் பணியிடை மாற்றம் குறித்து அரசியலமைப்பு சட்டம் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்கள் மிக தெளிவாக உள்ளன. நீதிபதிகள் தங்கள் பணியிடத்தை மாற்றும் அதிகாரம் உச்சநீதிமன்றம் கொலீஜியத்திடமே இருக்க வேண்டும். இதில் நிர்வாகத்துறையின் தலையீடு இருக்கக்கூடாது. நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டமன்றம் ஆகிய மூன்றும் ஒன்றுக்கொன்று சுதந்திரமாக செயல்படுவதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை. நீதிபதிகள் நியமனம் அல்லது மாறுதல் ஆகியவற்றில் மத்திய அரசு தலையிட ஆரம்பித்தால் நீதிபதிகள் தங்கள் பதவி காலத்தில் துணிச்சலான தீர்ப்புகளை வழங்க அஞ்சுவார்கள். இது ஆட்சியாளர்களுக்கு சாதகமான ஒரு போக்கை கட்டமைக்கும் அபாயம் உள்ளது. இந்தியா போன்ற துடிப்பான ஜனநாயக நாட்டில் நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதுகாக்க கொலீஜியம் தனது செயல்பாடுகளில் எந்த விதமான அதிகார தலையீட்டையும் அனுமதிக்க கூடாது என்பது அரசியலமைப்பின் சாராம்சமாகும். வருங்கால விளைவுகள் மற்றும் முன் எச்சரிக்கை. நீதிபதி அப்துல் அதுல் ஸ்ரீதரன் விவகாரம் தனிப்பட்ட ஒரு நீதிபதியின் மாறுதல் என்ற எல்லையை தாண்டி இந்திய நீதித்துறையின் எதிர்காலத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு முன் எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. துணிச்சலான தீர்ப்புகளை வழங்கும் நீதிபதிகளுக்கு பதவி இறக்கம் அல்லது தேவையற்ற மாறுதல்கள் மூலம் தண்டனை வழங்கப்படலாம் என்ற சமிக்ஞை பிற நீதிபதிகளுக்கு அனுப்பப்படுகிறது. இது மற்ற நீதிபதிகள் ஆளும் கட்சியை அல்லது அரசாங்கத்தின் கொள்கையை கேள்வி கேட்க தயங்குவதற்கு காரணமாக அமையலாம். எனவேதான் சிஜேஆர் போன்ற அமைப்புகள் இந்த முடிவை உடனடியாக திரும்ப பெறுவதன் மூலம் கொலீஜியம் தனது சுதந்திரமான செயல்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றன. உச்சநீதிமன்ற கொலீஜியம் இந்த விவகாரத்தில் வெளிப்படையான காரணங்களை வெளியிட்டு சட்டத்தின் மாண்பை பாதுகாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நாம் சந்திப்போம்.